அண்ணா என்ன பண்ணிட்டுக்கிறீங்க? அது என்னது? அது எடுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க. அண்ணா என்னண்ணா அது?
கோழி.
கோழியா? நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா உடம்பு கெட்டு போயிடுண்ணா.
கோழி.
நான் உங்களுக்கு பிரியாணி வாங்கி தரட்டா? நான் பிரியாணி வாங்கி தரட்டா? கோழி பிரியாணி, கோழி பிரியாணி வாங்கி தரட்டா? பிரியாணி வாங்கி தரட்டா? இங்கே இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வரேன். ஆ,
இல்லை, இதே சார்.
இதே சாப்பிட்டுக்கிறீங்களா? வீடு எங்கே இருக்குண்ணா?
இது.
வீடெல்லாம் இல்லையா? அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க? அப்பா அம்மா இல்லையா? யாரும் இல்லையா? அப்பா அம்மா இல்லையா? அண்ணா இதெல்லாம் சாப்பிடாதீங்கண்ணா, உடம்பு கெட்டு போயிருண்ணா, இது வியாதி வந்திருக்குண்ணா. நீங்கள் பிரியாணி, இந்த பிரியாணி இருக்குது, தண்ணி இருக்குது, சரியா? அது என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க? அந்த கோழி சாப்பிடணும் சாப்பிட்டீங்களா? அண்ணா என்னண்ணா சொன்னால் கேட்காம சாப்பிட்ருக்குறீங்க. நான் பிரியாணியே வாங்கிட்டேன், சரியா? அதை சாப்பிடக்கூடாது, வியாதி வந்துடும். அது நோய் வந்த கோழி என்னென்னு தெரியும்.